நேற்றும் இன்றும் பதினேழாம் தேதி நடந்த அந்த விழாவிற்கு எல்லோருக்கும் மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள், ஒருங்கிணைப்பாளர், நகரம், ஒன்றியம், கிளை மன்ற நிர்வாகிகள் அவர்கள் எல்லோரையும் மாணவ மாணவிகள் பெற்றோர்களை அழைத்து கொண்டு வந்து பத்திரமாக எட்டுன்னு போய் அவங்க வீட்டில் எல்லாரையுமே போய் சேர்ந்த விட்டாங்க. அந்த காரணம் அதன் காரணமாக நேற்றும் இன்றும் எல்லோரையும் அழைத்து மதிய விருந்து கொடுத்துட்டு எல்லாரையும் தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்க ஒருத்தவங்களையும் சந்தித்து அவங்களுக்கு நன்றி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தை பற்றி விசாரித்தார். எல்லாரும் டேக் கேர் பண்ணிக்க சொன்னார். இதுதான் எப்பயுமே நடக்கிற ஒரு நிகழ்வு தான். இதில் வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. தளபதி நேற்று இன்னைக்கும் அதை செஞ்சுருக்கிறாரு என்பது இந்த நேரத்தில் எல்லாருமே கூடுமான வரைக்கும் எல்லாருமே சந்தித்து இன்னை வரைக்கும் முடிச்சிருக்கிறாரு.
இன்னும் இன்னும் எத்தனை மாவட்டத்தினர் சந்திக்க வேண்டியது இருக்கு? தொடர்ந்து எத்தனை நாள் சந்திக்க போறாரு?
அந்த இந்த
நான் நாளைக்கும் தொடருமா?
அப்படி இருக்கிற ம
இரவு பாடசாலை திட்டம் அப்படின்னு ஏதோ தொடங்குறதா சொல்றாங்க, உண்மையா அது?
அது வந்து தளபதியோடைய அனுமதி பெற்று உங்களுக்கு அதுக்கு தெரியப்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவி
இல்ல, அதாவது அதை பத்தி ஏதாவது பேசுறாங்களா? அதுக்கு ஏதாவது நடைமுறை இப்ப உடனே பண்றதுக்கு ஏதாவது இனிஷியேட்டிவ் கோரிக்கை வச்சிருக்கீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடியே அது நடந்துன்னு இருக்குது. எங்களுடைய தளபதி மக்கள் இயக்கம் கடலூர் மாவட்டத்தில் அதை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அது தளபதி கிட்ட கலந்து ஆலோசித்து விட்டு தளபதியோடைய அனுமதி பெற்று உங்ககிட்ட நான் அதை வந்து பத்திரிகை செய்தியை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
அதான் தளபதி வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேருந்து வர வச்சார். அப்படின்னும் போது நேற்று ஒரு நூற்றி பதினஞ்சு மாவட்டம் தொ- தொ- தொகுதி வந்தாங்க. இன்னும் ஒரு நூற்றி பதினஞ்சு தொகு தொகுதி வந்தாங்க. அப்படி மிக்ஸ் பண்ணி, ஏன்னா மொத்தமாக இதே இடத்துல வந்து வைக்க முடியாத கூட்டத்தை, அதனால பாதி பாதியாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை இந்த மாதிரி ஊர்லலாம், இது விழுப்புரம், பாண்டிச்சேரி, காரைக்கால் இந்த மாதிரி ஊர்லாம் இன்றைக்கி வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி பார்த்தது. இந்த மொத்தத்தையும் வந்து இது பண்ணி அவங்களும் தளபதிக்கு ஒரு ஃப்ரீனஸ் வேணும், வர ரசிகர்களுக்கும் ஒரு தெளிவான வந்து அழகாக வந்துட்டு போகணும், கச்சா முச்சான்னு இல்லாமல் டீசெண்டாக நடக்கணும். ஒரு விழான்னும் போது ஒரு டீசெண்டாக நடக்கணும். தளபதி ஒரு விஷயமாச்சே, அதனால அழகாக பண்ணி கொடுத்தாங்க.
டென்த்து டுவெல்த்தில் நிறைய மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு வந்து தளபதி வந்து சர்டிஃபிகேட் மெடல்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ அது மிஸ் ஆன மாணவர்களுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ எப்படி அது எதனால் மிஸ் ஆச்சு அண்ட் எப்படி
அதான் அவங்களுக்கு அந்த டைமில் காய்ச்சல், அவங்க ஃபேமிலியில் மேரேஜ் ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அதனால் அவங்க பேரண்ட்ஸ் எங்களுக்கு வந்து பாப்பாவுக்கு பதில் வேறு ஒருத்தர் நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம் கொடுப்பீங்களா கேட்கும்போது, இல்லை யார் தேர்வு எழுதி ஜெயிச்சாங்களோ அவங்கள மட்டும் தான் நம்ம தளபதி பார்க்க முடியும், அதனால் அவங்க கிளியர் ஆனோடனே வரட்டும், நம்ம அப்போ சந்திக்கலான்ட்டு தளபதி சொன்னார். அதனால இன்றைக்கி கூப்பிட்டு வந்து ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்துருக்காங்க.
அரசியலுக்கு வந்துட்டா பணம் நடிக்க மாட்டேன்ற ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு.
அது அது எல்லாமே தளபதி தான், தளபதியோட ஒரு செயல்பாடு தான். அவர் சொன்னால் தான் அதுக்கப்புறம் எல்லாமே நடக்கும்.
வணக்கம். இன்னைக்கு தளபதி அவர்கள் வந்து இந்த மாபெரும் கல்வி விருது வழங்கும் விழாவில் வந்து அனைத்து மாணவ செல்வங்களையும் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ செல்வங்களை அழைத்து அவங்களை கௌரவித்து அவங்களுக்கு ஊக்கத்தொகை வழ ஊக்கத்தொகை வழங்கி பிரம்மாண்டமான உலகிலே இந்தியாவிலே யாரும் பதிமூணுலேருந்து பதினாலு மணி நேரம் ஒரே இடத்துல நின்று மாணவர்களை சந்தித்து மக்கள் மக்கள் மனதில் நீங்கள் இடம் பிடித்த எங்கள் தமிழ தமிழின தளபதி தளபதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பெற்றோர்களாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா தளபதினா பார்க்குறது பெரிய விஷயம், தளபதியை சந்திப்பாரா நம்மளை, அவர் சந்திக்கிறது சாதாரண விஷயம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் நாங்கள் போய் பெற்றோர்களை எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய புஸ்ஸி என் என் ஆனந்தா அவர்கள் ஐயா அவர்கள் அறிவித்தின்படி நாங்கள் வந்து நாங்கள் அறிவித்தின்படி நாங்கள் பெற்றோர்களையும் மாணவர்களையும் அன்றைக்கி இது போல் தளபதி அவர்கள் வந்து ஊக்கத்தொகை வழங்க இருக்கிறாங்க, அதனால் வந்து விருது வழங்க இருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன உடனே ஆர்வமாக தளபதி பார்க்க ஆர்வமாக கிளம்பி அந்த பெற்றோர்கள் முதற்க நன்றி தெரிவிச்சுனேன். அதே போல் ஆர்கனைஸ் செய்த அந்த நிகழ்ச்சியை முழுமையாக ஆர்கனைஸ் செய்த அனைத்து தளபதி மக்கள் இயக்க சொந்தங்களுக்கும் அகில இந்திய தலைமை மக்கள் இயக்கத்துக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எலங் எங்களை வந்து இந்த இந்த இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து மாணவர் செல்வங்களை சந்திச்சார் தளபதி, பெற்றோர்களை சந்திச்சார். அன்னைக்கு கிட்டத்தட்ட பதினொரு மணி நேரம் தலை தலைவர் வந்து நின்னதுனால சரியாக எங்களை நிர்வாகிகளை கவனிக்கணுங்கிற ஒரே காரணத்தினால எங்களை கூப்பிட்டு நன்றி பாராட்டி எங்களை கௌரவிச்சு ஒப்பற்ற தலைவர் எங்கள் தளபதி அவர்கள் எங்களை மரியாதை செலுத்தி எங்களை பாராட்டி தெரிவித்து எங்களை நன்றி தெரிவித்து கை குலுக்கி எங்களை சிரித்து சந்தோஷப்படுத்தி அனுப்பிச்சார். ஒரு என்னைக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். தமிழனோட அடையாளம் தளபதி. வாழ்க தளபதி.
அவர் இன்னும் பேச்சு நிறைய அதிகமாக பேசணும். ஏன்னா சினிமாலையுமே அதிகமாக பேசுறதில்ல. இன்னும் நிஜ வாழ்க்கைக்குன்னு வரப்போ இன்னும் ரொம்ப பேசணும், ரொம்ப உழைக்கணும். சினிமா வாழ்க்கை, அரசியல் வேறு, சினிமா வேறு. எந்த தைரியத்தில் வராருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பெரிய பெரிய ஆளுங்களே ஒன்றும் சிவாஜி அவங்களாலே ஒன்றும் முடியல. அவரை முதல்ல வர விட்றாங்களான்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் பேசுகிறேன்.
ஆனா அரசியலுக்கு வந்தா தளபதி வந்து படம் நடிக்க மாட்டாங்கன்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ அது அது ரசிகர்களா தொண்டர்களா என்ன?
அரசியலுக்கு கண்டிப்பாக வரு வருவாருன்னு நாங்கள் விரும்புகிறோம். அது அவர் தான் முடிவு பண்ணணும். எங்களோட கணக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சின்னு எங்களோட தன்னோரோட நோக்கம். ஆனால் தளபதி தான் முடிவு பண்ணணும், அகில இந்திய தலைமை தான் அதை முடிவு பண்ணணும். ஏன்னா த தளபதி வந்து மக்களுக்கு பணியாற்ற நிறைய இருபத்தஞ்சு ஆண்டுகளாக தானே புயலாக இருக்கட்டும், வருதா புயலாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், கஜா புயலாக இருக்கட்டும், எந்த பேரிடர் காலத்துலையும் தளபதி மக்கள் இயக்கம் வந்து களத்தில் நின்று குறிப்பாக கொரோனா காலத்தில் மக்கள் பணியாற்றின மிகப்பெரிய இயக்கமாக தளபதி மக்கள் இயக்கம் செயல்பட்டுச்சு. எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளர் அவர்கள் புஸ்ஸி ஆனந்தன் அவர்கள் அறிவித்தின்படி தமிழ்நாடு முழுக்க கொரோனா காலத்தில் மக்களோட நின்று பணியாற்றி மக்கள் பணியாற்றணும். மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக வருங்காலத்தில் நாங்கள் அரசியல் பணியாற்றணும்னு நாங்கள் நம்பிக்கை இருக்கிறோம். இதுக்கு தளபதி அவர்கள் எங்கள் எங்கள் அவர்கள் உத்தரவுக்கு நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம்.
தளபதி இன்னைக்கு நேர்ல சந்திச்சீங்க, உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
தளபதியை நேரில் சந்தித்து பசங்களெல்லாம் பாதுகாப்பாக கூப்பிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அப்புறம் தளபதியை பார்த்து தளபதிக்காக எழுதின பாட்டை அவர்கிட்ட நான் பாடி காட்டினேன்.
என்ன பாட்டு பாடி காட்டுனீங்க?
தளபதி இந்த சினி ஃபீல்டும் சரி இவ்வளோ உயரத்துக்கு போன காரணம் அவர் பட்ட கஷ்டங்கள். அதனால் அவருக்காக எங்கள் நண்பர் ஆனந்த் அவர் எழுதிய பாடல், ஒரு சேர வந்த வழிகள் உனக்காகம் காலம் கொடுக்க, வீழ்ந்தாலும் வழியில் வானம் முடியாது இவரை தடுக்க, போதாது கேலி கிண்டல் இந்த கேடகத்தை கிழிக்க, ராஜாங்கம் கோடி இருக்கு என் தலைவன் கொடிய பிடிக்க, வீசும் விமர்சனத்தில் அணையாத இந்த நெருப்பு, தளபதியாக போட்ட வெறித்தனம்தான் உழைப்பு, காக்கும் தெய்வம் இது களத்தில் இறங்கி நின்னா, வேத்துடன் எதிரிக்கெல்லாம் குட்டி ஸ்டோரி சொன்னா, ஒரு சேர வந்த வழிகள் உனக்காகம் காலம் கொடுக்க, வீழ்ந்தாலும் வழியில் வானம் முடியாது இவரை தடுக்க, ஒருத்தரை எதிர்க்க அரசாங்கம் கூடும், ரூல்ஸை மீறி எங்க ரோல்ஸ் ராய்ஸ் ஓடும், அப்படின்னு இவரு தாண்டா அண்ணனோட வாருல கிஸ்ஸே வெப்பனாவும் செத்தி விட்டா யாருல.
அவர் பேசினாரு.
என்ன சொன்னாரு?
முன்னாடி இருக்கிறத விட இப்போ டோட்டலா மாறிட்டாரு அவரு. அவர் வேற மாதிரி போயிட்டு இருக்காரு. சீரியஸா அன்பிலீவபிள். எயிட் இயர்ஸ்ல இந்த மாதிரி சேஞ்ச் பார்த்ததே இல்லை.
ஸோ உங்ககிட்ட என்ன பேசினாரு? சரி, ஓகே.
மீடியா வந்து நீங்க கேட்கறதுக்கு ட்ரை பண்றீங்க, நாங்க உள்ள வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எப்போ அதுக்கு டைம் வருமோ அப்போதான் நாங்க சொல்லுவோம்.
ஓ, அரசியல் வராருன்றாருல, அதை பத்தி இன்னைக்கு ஏதாவது பேசினாரா?
ஸோ நெக்ஸ்ட் ஹைப்போதெட்டிக்கலான கேள்வி அரசியல் வராரான்னு கேட்டது. ஏன்னா ஃபேக் நியூஸும் ஸ்ப்ரெட் பண்றீங்க, உண்மையான நியூஸும் சொல்றீங்க. அதனால நாங்க வந்து உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனா கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னே இருந்துட்டு போறோம். எப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, நீங்க எவாலுவேட் பண்ணிக்கோங்க.
ஃபேக் நியூஸ்ன்னு சொன்னீங்களே, இப்போ நீங்களாச்சும் உண்மையை பிரேக் பண்ணுங்க. இல்லை, என்னதான் சொன்னாரு?
என்னது நாங்க ஏன் பிரேக் பண்ணோம்? அது எங்க எங்க ம- மன்ற ரீதியா வரட்டுமே, நாங்க ஏன் பிரேக் பண்ணோம்? நாங்க ஒருத்தவங்க சொன்னாதானே அது வந்து கடைசியில வந்து ஒரு பெரிய இஷ்யூவா ஆக்குறாங்க. மன்ற ரீதியா ரீதியாவே வரட்டும் வித் ஒரு கிரீன் சைனோட. கரெக்ட் தானே?
இது படத்தெல்லாம் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தளபதி அவரை ஃபாலோ பண்றது நாங்க. அவரு ஒரு நடிகனா வரேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு ரசிகரா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஒரு பெரிய அரசியல்வாதியா வரேன்னு சொன்னாலும் தொண்டரா நாங்க காத்துட்டு இருப்போம்.
ஒரு மணி நேரம் நின்றுட்டு இருந்தேங்க.
இருங்க.
இங்கே மீட்டிங் நடக்குதுன்னு சொன்னாங்க. பார்க்கலான்னு வெயிட் பண்ண ஒரு மணி நேரம் பார்க்க முடியல. ஆ சரி காரில் வரப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு வெயிட் பண்ணால் ரொம்ப கவர் பண்ணிவிட்டு ஒன்றும் பார்க்க முடியல. மனசுக்கு வருத்தமாக இருக்குது. சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு நின்றுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அவரை பிடிக்கும். அதாவது அரசியல் வரதா அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி எந்த அளவுக்கு சாத்தியம்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்தாருன்னா நல்லது செய்யணும். சும்மா எல்லாரையாட்டும் சொல்லிட்டு எல்லா அரசியல்வாதியாட்டும் இல்லாமல் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க ஜனங்க. ஆனால் நல்லது செய்யணும். செய்வாருங்க நம்பிக்கை இருக்குது. எல்லாம் வர்றது அப்படி தான் வருவாங்க. சூழ்நிலைங்க ஆளுங்களை மாற்றிடுது, அவ்வளோதான். வேறெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இருக்கட்டும், சந்தோஷம்.
ஹலோ.
தளபதியை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருக்கீங்க, அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆ இப்போ தான் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, எக்ஸைட்டடாக இருந்தது. பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அவர் பார்த்து கங்க்ராச்சுலேஷன் சொன்னார் டென்த்து மார்க்னால.
அதுக்கப்புறம் அவரை பார்த்துட்டு ஹாப்பியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டோம். ஒரு கொஞ்ச நேரம் தான் டைம் கிடச்சிது. காலைல வந்தோம், வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் வர சொன்னார் உள்ள. அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஓகே, நீங்க டென்த்து மார்க் எடுத்ததால உங்களை மீட் பண்ணியிருந்தாரா?
ஆ நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததுல, அதனால் கலந்து கொள்ள முடியல, சரியான நியூஸ் வரதில்ல.
ஓகே. ம்.
அதனால் இந்த வாட்டி நாங்கள் ட்ரை பண்ணோம். அதனால் அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. சரி, நாங்கள் வந்துட்டு அவரை பார்த்துட்டு பேசிட்டு வந்துட்டோம்.
மீட் பண்ணியிருந்தாரு.
அந்த ப்ரோக்ராம் மிஸ் பண்ணிட்டோம் சார், நாங்கள் வரல. ஸோ நாங்கள் லெட்டர் அனுப்பிச்சிருந்தோம். அது மாதிரி நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், ரொம்ப ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு. He called back. அவங்க பிஎஃப் கால் பண்ணாங்க, Bussy Anand sir. So we came here. நாங்கள் வந்து மீட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் தான்
தளபதியை நீங்க மீட் பண்ணீங்களா? உள்ள உங்களுக்கு உங்க பசங்களுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்தாரு.
உள்ள பேசினாரு. ஆ கிஃப்ட் கொடுத்தாங்க, கங்க்ராட்ஸ் பண்ணாங்க. மேலும் நல்லா படிக்க வைக்க சொன்னாங்க, நல்லா படிங்க அப்படின்னாங்க. ரொம்ப ஹாப்பி அவரை பார்த்து மீட் பண்ணோன்னு. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அவரை மீட் பண்ணுவோன்னு. என் பையன் மூலமாக இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு வெரி மச் ஹாப்பி.
உங்ககிட்ட தனியா ஏதாவது தளபதி ஏதாவது பேசினாரா?
தனி தனியாலாம் இல்லை, ஃபேமிலியோட தான் பேசினோம். ஒரு புக்கு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்தோம், ப்ரெசென்ட் பண்ணோம் சாருக்கு. பேசிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
ஸோ இது எல்லாமே தளபதி இந்த மாதிரி பண்றது எல்லாமே அரசியல் வர்றதுக்கான ஒரு காரணம்னு சொல்றாங்க. அதை நீங்க என்ன
அது எனக்கு ஐடியா தெரியல சார். எனக்கு மேபி வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, மக்களுக்கு எல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. வந்தாலும் he will do nice for everyone. ம் கண்டிப்பாக போடுவேன் sir, because I am heart fan of him.
வந்தா நீங்க கண்டிப்பா ஓட் போடுவீங்களா?
ம்.
தளபதியை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க நீங்க?
ரொம்ப நல்லா தான் ஃபீல் பண்ணேன்.
தளபதிக்கு நீங்க ஏதோ கிஃப்ட் கொடுத்தீங்கன்னு கேள்விப்பட்டோம். என்ன கிஃப்ட் அது கொஞ்சம் கிளியரா சொல்ல முடியுமா?
ம் ரிங்கு கொடுத்தேன்.
என்ன ரிங்கு?
என் பேர் போட்ட ரிங்கு.
உங்க பேர் போட்ட ரிங், முழு பேர் போட்ட ரிங் தளபதி வாங்கிக்கிட்டாரா?
ஆமாம்.
வாங்கி என்ன பண்ணாரு அவரு?
அவர் கையில் போட்டார்.
ஓகே, கையில போட்டாரா? உண்மையா?
போட்டு விட்டேன்.
ஓ, நீங்க போட்டு விட்டீங்களா?
அவர் என்ன சொன்னார் உனக்கு?
ஆ, அவர் உங்ககிட்ட என்ன பேசினாரு?
உன் பேர் என்னன்னு கேட்டார். குஷின்னு சொன்னா அதிர்ச்சி ஆயிட்டாரு.
அதிர்ச்சி ஆயிட்டாரா குஷின்னு சொன்னோடனே? வேற ஏதாவது பேசினாரா உங்ககிட்ட? வேற ஏதாவது கேட்டாரா? நல்லா படிக்கிறீங்களா ஏதாவது கேட்டாரா?
வேற எதுவும் கேட்கல. ஆ, கேட்டார்.
இப்போ தளபதி வந்து டென்த்து டுவெல்த்து படிக்கிற மாணவர் எல்லாருக்குமே வந்து நல்லா மதிப்பெண் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் ரிவார்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க இது ஃபியூச்சர்ல நடக்கும் கண்டிப்பா. ஸோ நீங்க இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்களா அது வாங்குறதுக்காக?
கண்டிப்பா வாங்குவேன்னு சொல்லு.
கண்டிப்பாக வாங்குவேன்.
தளபதி பாட்டு ஏதாவது தளபதிக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு பாட்டு பாடுங்க.
நான் ரெடிதான் வரவா, அண்ணன் தான் இறங்கி வரவா.